அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய ஹிருதயத்தின் 226வது சூர்ணையை பார்ப்போம். இது திருவாய்மொழியின் எட்டாம் பத்தின் சாரம்னு சொல்லலாம். ஸோ சூர்ணம் இப்படி ஆரம்பிக்கிறது. தேவிமார் பணியா நேர்பட நல்ல கோட்பாடு என்னும்படி சக்தியாலே நித்தியமாக கல்பித்த பத்னி பரிஜன ஆதிகளை உடைய சத்யகாமன் கொண்ட வாக்விருத்தியும் மறப்பிக்கும் கலக்கமும் சங்கயம் அச்சமும் தீர தலைச்சிறப்பு தந்தவதில் கிருதஜதாபல பிரதி உபகாரமாக வேந்தர் தலைவன் கன்யகாதானம் போலே ஆரத்தழுவி அறவிலை செய்த ஆத்மலாபத்தாலே அதீவ விளங்கி பணைத்து ஜென்ம பாசம் விட்டு ஆத்மாரமாளுமானார் என்னும் அறிந்து அனுரூபனோடே அமர்ந்து பிரிவில் கிருபணதசையாகத் துவரும் சீதா குணங்களிலே பிரீதி வர்த்தித்து தித்திக்க உள்ளே உறைந்து கண்டு கொண்டிருந்து அமானுஷ போகமாக்கினவன் மூன்று தத்துக்கு பிழைத்த அறிவினை நோய் மறுவல் கிடாமல் சிறியேன் என்றதின் பெருமை காட்ட தேகாதிகளில் பரமாய் நின்று நினைக்கையில் லக்ஷ்மி துல்லியமாய் அவர்க்கே குடிகளாம் பரதந்திர ஸ்வரூபத்தை அனுசந்தித்தவர் ஸ்வசாதன சாத்தியஸ்தர் இரு கரையராகாமல் ஸ்வசாதன சாத்தியஸ்தர் இரு கரையராகாமல் மன்னவரும் வானவரும் நண்ணுமத்தையே குறிக்கொள்மின் உள்ளத்து என்று பிராப்யைக பரராக்குகிறார். எட்டாம் பத்தில் இந்த அர்த்தமும் புரிஞ்சிடும் நமக்கு. அர்த்தம் இப்படி இருக்கு. ஏழாம் பத்தில் பேசின குணமாகிய சர்வசக்தி யோகத்தாலே நித்தியமாக கல்பிக்கப்பட்ட போக்ய போக உபகரண போகஸ்தானங்களுடைய சத்திய காமனான எம்பெருமான் ஆழ்வாரை தரிப்பிக்க எண்ணினான். இப்ப ஆழ்வார ஜீவகத்துக்கு உசுரோட இருக்கிறதுக்கோசம் எண்ணினான். எதற்காக எண்ணில், இதுக்காக காரணம், ஆழ்வார் தமக்கு உண்டான வாச்சிகமான அடிமையையும் மறந்து பகவத் அனுபவம் கிடைக்காமலே கலங்கி பகவத் குணத்திலும் பகவத் ஸ்வரூபத்திலும் அதிசங்கை பண்ணி, அதாவது மிக்க ஐயம் கொண்டு, பெருமாள் மேல சந்தேகம் வந்துடுச்சு. பெருமாளுடைய குணம், பெருமாளுடைய சுரூபம், ஏன்னா அவர் இன்னும் வரல, அதனால அதிக அதாவது மிக்க ஐயம் கொண்டு சம்சார தோஷங்களை நினைத்து அஞ்சினார். சம்சாரம் எவ்வளவு கஷ்டமா இருக்கு, பெருமாள் இன்னும் வரல, அதனால் நினைத்து அஞ்சினார். ஆகையாலே ஆழ்வாரை தரிப்பிக்க எண்ணினான். அதற்காக ஆழ்வாருக்கு தான் முன் செய்த உபகாரங்களை நினைப்பூட்டினான். அதெல்லாம் பண்ணே சுவாமி மக்கு. ஆழ்வாரும் அதனாலே கிருதஜராய் அதற்கு கைமாறாக ஆத்ம சமர்ப்பணம் பண்ணினார். எம்பெருமான் பெறா பெரும் பேறு பெற்றவனாய் இவரது ஆத்ம குணங்களிலே மகிழ்ந்தவனாய், இப்ப பெருமாள் சந்தோஷப்படுறார், மகிழ்ந்தவனாய் ஆழ்வார் திருவுள்ளத்திலேயே இருந்து அனுபவித்து இனி அவர் அயோக்கியதா அனுசந்தானம் பண்ணி, அப்படின்னா அர்த்தம், நம்மாழ்வார் நினைச்சுட்டு இருக்கார், நான் தகுதி இல்லாதவன் என நினைத்து, இதான் அதுக்கு அர்த்தம், அயோக்கியதா அனுசந்தானம் பண்ணி அப்படின்னா அர்த்தம் தகுதி இல்லாதவன் என நினைத்து அகலாமைக்காக ஆத்மஸ்வரூப வைலட்சண்யத்தை அதாவது ஆத்மஸ்வரூபத்தின் மேன்மையை பிரகாசிப்பித்தான். ஆத்மஸ்வரூபத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்த ஆழ்வார் ஏழாம் பத்தில் தம்முடைய பிராபிய பிராபிய பிராபகங்களை, அதாவது பேரு அதை எய்தும் உபாயம், அதார்த்தம் பிராபிய பிராபகங்கள் அப்படிங்கிறது பேரு. அதனை அதை எய்தும் உபாயம் கேட்டு உகழ்ந்தவர்கள் பிராபியம் ஒன்றும் பிராபகம் ஒன்றுமாய் இருகரையாய் அலையாதபடி. பிராபியம்னு தனி, பிராபகம்னு ஒண்ணு அப்படின்னு ரெண்டு பக்கமெல்லாம் அலைய வேண்டாம். பிராபியமாகச் சொன்ன விஷயம் ஒன்றிலேயே அவர்களை ஊன்றச் செய்து அருளுகிறார் எட்டாம் பத்தில். ஒன்றும் யோஜனை பண்ண வேண்டாம். நேல பிராபியம் நாம் அடைய வேண்டிய பேரு, அதுக்கும் அதை போய் சேர்ந்துருவோம், பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்றார். இவ்வாறாக எட்டாம் பத்தில் அதனுடைய சுருக்கம் முடிகிறது. இதோடு இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம்.